வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தைனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சர்ரல் உமரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதா வ குல்ல பிதத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டவரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து யாராலும் ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவரை அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லி கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன தூதருக்கும் கட்டுப்பட்டோர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம தினைக்கும் வந்து பி ஜைனுல் ஆப்தீன் அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிற விளக்கங்களை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்க இருப்பது இன்றைய தலைப்பு திருகுர்ஆன் வழி கெடுக்காது. திருகுர்ஆன் வழி கெடுக்காது என்ற தலைப்பு தான் மிகச் சிறிய தலைப்பு தான். ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னன்னா, திருகுர்ஆன் வழி கெடுக்காது. குரானில் இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இதன் மூலம் வழிகெடுப்பான் என்று கூறப்பட்டுள்ளது. சிலர் இவ்வசனத்தின் மூலம் என்று இதற்கு பொருள் கொண்டுள்ளனர். இவ்வேதத்தின் மூலம் என்று பொருள் கொண்டுள்ளனர். இது அறியாமையாகும். ஏனெனில் இவ்வசனத்தில் ஒரு உதாரணத்தை கூறிவிட்டு அதன் பிறகு இதன் மூலம் வழிகெடுப்பான் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். எனவே இதன் மூலம் என்ற சொற்றொடருக்கு இவ்வுதாரணத்தின் மூலம் என்று பொருள் கொள்வதே சரியாகும். இதன் மூலம் என்ற சொற்றொடருக்கு வேதத்தின் மூலம் என்று பொருள் கொள்ள முடியாது. ஏனெனில் இவ்வசனத்தில் வேதத்தை குறிக்கும் எந்த சொல்லும் இடம்பெறவில்லை. குரானை கொண்டு அதிகமான நபர்கள் புரியாமல் வழிகெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதனை புரிந்து கொள்வது மிக எளிவ எளிவாக இலகுவாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் ஒருபோதும் அதை அவர்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றி அமைத்துக் கொள்கிறார்கள். மனிதன் இதே தவறைத்தான் முந்தைய வேத புத்தகங்களில் செய்துள்ளான். அதனால்தான் இறைவன் இந்த குரானை நாம் பாதுகாப்போம் என்று கூறியிருக்கிறான். மனிதன் என்றைக்கும் அவனுக்கு சாதகமாக இருந்தால் அதனை ஏற்றுக்கொள்வான், இல்லை என்றால் அதனை விட்டு தூர எறிந்து விடுவான்.
அதிகமான மனிதர்கள் குர்ஆனை ஓதுவதும் இல்லை, அதில் இருக்கும் விளக்கங்கள் அவர்களுக்கு புரிவதும் இல்லை. இருந்தாலும் இறைவன் மிக இலகுவாகத்தான் அந்த வரிகளை மக்களுக்கு காட்டி தந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அரபியில் ஓதினால் அந்த ஒரு எழுத்துக்கு நன்மை இருக்கிறது. அதை அதன் வழியில் நீங்கள் ஓதுவது சிறந்ததுதான். இருந்தாலும் நீங்கள் புரிவதற்கு உங்களுடைய தாய்மொழியில் அந்த குர்ஆனை ஓதினால் இறைவன் என்ன சொல்ல வந்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் அதை தொடர்ந்து உங்களிடம் நீங்கள் காலையில் ஓதி வந்தால் யாரும் உங்களை ஏமாற்றிவிட முடியாது. இந்த உலகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ளலாம். ஏன் தீயவர்கள் தீயவர்களாகவே இருக்கிறார்கள், ஏன் நல்லவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், அதிலும் அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தவறுதலான ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு வைத்துள்ளோம். என்னவென்றால், கெட்டவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நல்லவர்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று தவறுதலாக புரிந்து கொண்டு இருக்கிறோம். இங்கே யாரும் நன்றாகவும் இல்லை, யாரும் சிறப்பாக வாழ்ந்துவிடவும் இல்லை. ஏனென்றால் இறைவன் பார்வையில் அனைவரும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவன் கெட்டதை செய்து நன்றாக இருக்கிறான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். அவன் அவனுக்கு இரண்டு சோதனைகள் இருக்கிறது. ஒன்று கெட்டது செய்வது, இரண்டாவது கெட்டதை செய்து நன்றாக இருப்பது. ஆனால் நல்லவர்களுக்கு நல்லவர்கள் நினைப்பார்கள் நாம் அதிகமாக சோதிக்கப்படுகிறோம் என்று. நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், அதிலும் சோதனையும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதை பார்த்தால் நாம் தான் சிறந்தவர்கள். ஏனென்றால் இறைவனுக்கு மிகவும் பிடித்தவர்கள். யாரிடம் அதிகமான பொருளாதாரங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் மிக அதிகமாக கேள்வி கணக்குகள் அங்கே அவர்களுக்கு உண்டு.
யார் ஒருவன் இறைவனை மறந்து வாழ்வான், பணமும் வைத்திருப்பான், கெட்டதும் செய்வான். இங்கே பாரு, மூன்று விதமான சோதனைக்கு அவன் உள்ளாக்கப்பட்டிருக்கிறான். ஆகையால் இறைவன் நாம் அனைவருக்கும் சோதனையைத்தான் தந்து கொண்டிருக்கிறான் என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குர்ஆன் மிக தெளிவாக மனித குலத்திற்கு வழிகாட்டுதலாக வழிகாட்டுதலாக இருக்கிறது. அதனை தினந்தோறும் நாள்தோறும் நீங்கள் காலையில் அதை அரபு மொழியில் தெரிந்தவர்கள் அரபு அரபு மொழியில் ஓதுங்கள். பிறகு தமிழ் மொழியில் அதை என்ன சொல்ல வருகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புரியவில்லையா, அதை இப்பொழுது அதிகமான விளக்கங்கள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கிறார்கள். போய் தேடி பாருங்கள். அதில் உங்களுக்கு அவர்கள் சொல்லும் பொழுதே தெரிந்துவிடும், இது பொய்யா இது உண்மையா என்பதை அறிந்து கொள்வீர்கள். எதையும் மார்க்கத்தோடு இணைந்து வாழாமல் இந்த உலக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு குரானை தவிர்த்து விட்டு நாம் வாழ்வது மனித குலத்திற்கு சிறந்தது அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் இறைவனை நெருங்குகிறீர்களோ அவனும் உங்கள் உங்களை நெருங்குகிறான். நீங்கள் கேட்பதற்கு அவன் பதிலளிக்கிறான். அவன் தாராளமான கொடை வள்ளல், கொடையாளன், அவன் நீதியாளன், உணவளிப்பவன், உடை அளிப்பவன், நோயில்லாத வாழ்வை தந்து அருள் புரிபவன், அனைத்து சோதனைகளையும் தீர்ப்பவன், அனைத்து சோதனைகளையும் கொடுப்பவன், கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், மிக மிக கருணையாளன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவனை நோக்கி உங்களுடைய கைகளை நீட்டி நீங்கள் பெற வேண்டியதை கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். அவன் கொடுக்க தயாராக இருக்கிறான், நாம் கேட்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. அதேபோல் நீங்கள் காலை நேர அந்த தொழுகையை தொழுது உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதே நபிகள் நாயகம் தந்த காட்டி தந்த வழியாகும். அந்த வழிமுறையை பயன்படுத்தி செயல்படுத்தி நாம் அனைவரும் இறைவனிடம் மன்றாடி அந்த பாக்கியங்களை ரஹமத்தையும் பரக்கத்தையும் கேட்டு பெற்று மன அமைதியுடன் வாழ அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவாராக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு ஆழ்ந்த ஒரு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிஸ்னா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை எங்கள் எங்கள் இறைவா எங்களுக்கு முன் முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போதில் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். எப்பொழுதுமே எதற்கும் சிறு தடங்கள் ஏற்படும் பொழுது வெட்கப்படாமலும் மிக நிதானமாக அதனை கடந்து போக வேண்டும். நாம் அனைவரும் மனிதர்களே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தவறுகள் மனிதனுக்கு ஏற்படுவது இயல்பு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது தவறுகள் ஏற்படும் பொழுது பின்னோக்கி மறுபடியும் போகாமல் முன்னோக்கி செல்லுங்கள். எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். மனிதர்களுடன் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் அவன் இலாசாக்குவான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து, வழியே சென்று கொடுத்து அல்லாஹ்விடம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் குறையும் என்று எண்ணாதீர்கள். இறைவன் வாக்களித்திருக்கிறான். நீங்கள் கொடுக்கும் அல்லாஹ்வின் வழியில் கொடுக்கும் தர்மங்கள், அந்த தர்மங்கள் அந்த பொருளை பன்மடங்காக்கி திருப்பி உங்களிடமே அவன் தருகிறான் என்பதை வாக்களித்திருக்கிறான். நாம் அனைவரும் ஒன்றிற்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அந்த சொர்க்கத்தை அடைய. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரெல்லாம் வந்திருக்கீங்க? முபாரக் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோவை தமிழன் அலைக்கும் சலாம். வாங்க நசியா பேகம் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமீர் கான் வாங்க அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நேற்று என்னுடைய இறைவனின் பாதையில் போய் சென்று மிக நல்லவர்கள் நான் பயந்து விட்டதாகவும் நான் திரும்பி நேரலை போடவே மாட்டேன் என்று முளையிலேயே கிள்ளி எறிகிறோம், இப்படி நாம் மிரட்டினால்தான் அவன் பயப்படுவான், அவன் வரமாட்டான், சமுதாய கருத்துக்களை பேச மாட்டான், அதேபோல் அரசியலை பற்றி பேச மாட்டான், சீமான் அண்ணனை பற்றி பேச மாட்டான் என்று நல்லவர்கள் வந்து மிரட்டி விட்டு போனார்கள். அதேபோல் அவர்கள் நினைத்து கொண்டார்கள், நாம் மிரட்டி விட்டோம், அவன் வரமாட்டான், பேச மாட்டான், நேரலையில் கலந்து கொள்ள மாட்டான் என்று.
ஒரு முஸ்லீம் ஒரு மஷூராவை செய்துவிட்டால், ஒரு முடிவை எடுத்துவிட்டால், நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிபடி பிறகு பின்னோக்கி செல்லக்கூடாது, முன்னோக்கி தான் செல்ல வேண்டும். அவன் உயிரே போனாலும் அவன் அதில் நிலைத்து இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம். முடிவை எடுக்கக்கூடாது, எடுத்துவிட்டால் பின்னோக்கி போகக்கூடாது. அல்லாஹ் மீது பாரத்தை போட்டுவிட்டு முன்னோக்கி தான் செல்ல வேண்டும். நல்லவர்கள் மிக மூர்க்கமாக அவர்களுடைய காரியங்களை செய்யும் பொழுது மிக நல்லவர்கள் அவர்களை விட மூர்க்கமாக அந்த செயலை செய்ய வேண்டும். இல்லையெனில் அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள், மிக நல்லவர்கள் பயந்துவிட்டு ஓடிவிட்டார்கள் என்று. அந்த நல்லவர்களுக்கு நான் சொல்கிறேன், இறைவனை நம்புபவன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டவன் ஒருபோதும் அற்ப பிறவியான மனிதனுக்கு பயப்பட மாட்டான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் காரியங்கள் இறைவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். இங்கே அந்த மிக நல்லவனுக்கு நீதி கிடைக்காமல் போகலாம். ஆனாலும் அந்த இறைவன் நபிகள் நாயகம் காட்டித் தந்த அந்த வழிமுறையில் மகசர் மைதானத்தில் ஒருவருக்கும் அவர் செய்த பாவத்தை விட்டுவிட மாட்டான். நீதியான முறையில் அவர்களுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டு யாருக்கு என்ன தர வேண்டும் என்பதை இறைவன் அறிவித்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மௌனமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கும் நல்லவர்களே, உங்களுடைய இந்த மிரட்டலுக்கு ஒருபோதும் இந்த இறைவனின் அடிமை பயப்பட மாட்டான் என்பதை மிக தெல்ல தெளிவாக உங்களுக்கு நான் புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீனும் மனிதன்தான், நானும் மனிதன்தான். உனக்கும் ஆறறிவு தான், எனக்கும் ஆறறிவு தான். உனக்கும் அதே சிகப்பு ரத்தம் தான், எனக்கும் அதே சிகப்பு ரத்தம் தான். உனக்கும் குடும்பம் இருக்கிறது, எனக்கும் குடும்பம் இருக்கிறது. உனக்கும் சொந்த பந்தம் இருக்கிறது, எனக்கும் சொந்த பந்தம் இருக்கிறது. உனக்கும் பவர் இருக்கிறது, எனக்கும் பவர் இருக்கிறது. ஆகையால் தேவையில்லாத சலசலப்புகளை அடுத்தவர்களுக்கு காட்டலாம் என்று நினைத்து கொண்டு தனக்கு பின்னாடி ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது, அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், மூர்க்கத்தனமான செயல்களை செய்பவர்கள் இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு களத்தில் இறங்கினால் இருவருக்குமே தான் பாதிப்பு ஏற்படும் என்பதை மிக தெள்ள தெளிவாக மௌனமாக பார்த்து கொண்டிருக்கும் அந்த நல்லவர்களுக்கு நான் புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆயிரம் முறை யோசித்து விட்டு தான் இந்த சோசியல் மீடியாவில் இறங்கி நான் பேச வந்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையால் தேவையில்லாமல் என்னுடைய நேரலையில் வந்து கருத்துக்கள் இடுவதோ, அதே போல் கமெண்ட் செக்ஷனில் போய் மிரட்டுவதோ சிறப்பாக இருக்காது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்சி அதிகாரங்கள் எவ்வளவாக இருந்தாலும் ஒரு நாள் மனிதன் இறந்தே ஆக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக தெளிவாக உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். சரியா? ஆகையால் தேவையில்லாத விஷயங்களை என்னுடைய நேரலையில் வந்து தேவையில்லாமல் செய்யக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் உயிருக்கு அஞ்சினால் மட்டும்தான் உங்களுக்கு பணிந்து போவான். இறைவனையும் நபிகள் நாயகத்தையும் ஏற்றுக்கொண்டவன் உயிருக்கு ஒருபோதும் அஞ்ச மாட்டான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் தேவையில்லாமல் உங்களுடைய நேரங்களை என்னிடம் இருந்து செலவிட வேண்டாம். உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். அங்கே போய் செய்து கொள்ளுங்கள், அங்கே போய் தெரிந்து கொள்ளுங்கள், அங்கே போய் விளைவுகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சரியா? அதனால் பயந்து விட்டான், ஓடிவிட்டான் என்று வந்து போடாதீர்கள். நான் ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல விரும் ஆசைப்படுகிறேன். உங்களிடம் மோதுவதற்காக நான் இங்கே வரவில்லை. உங்களை ஹைடு செய்துவிட்டு போய்கொண்டே இருப்பேன். திரும்ப திரும்ப நீங்கள் வருகிறீர்கள் என்றால் பிறகு அப்புறம் உங்களுடைய அந்த ஐடி, கள்ள ஐடிகளை, பேப்பர் ஐடிகளை கண்டிப்பாக எங்கே கொடுக்க வேண்டும், எப்படி உங்களை அணுக வேண்டும் என்பதை எனக்கு தெரியும் என்பதையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் சென்று வருகிறேன். எனக்கு வேலை வந்து விட்டு வந்துவிட்டது.
அஸ்ஸலாமு.
அலைக்கும் சலாம். திவாகர் வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எடப்பாடி பழனிசாமி அறிமுக கட்சி கப்பல் மூழ்கி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. அவங்க உங்களுடைய அவங்கவுங்க விஷயம். உண்மை அண்ணா, சூப்பர் அண்ணா, நன்றி அண்ணா. உங்கள் பெயர்? என் பெயர் முகமது சபீர். ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த கள்ள ஐடியில் வர்றவன், பேப்பர் ஐடியில் வர்றவன் அவனுக்குள்ளேயே என்டிகேன்னு போட்டுக்கிறானுவோ, டிவிகேன்னு போட்டுக்கிறானுவோ, நாம் தமிழ் இது அதிமுகன்னு போட்டுக்கிறான், டிஎம்கேன்னு போட்டுக்கிட்டு அவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிறானுவோ. எனக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி அவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு அவனுக்குள்ளேயே ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பே சேனலை பேன் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கானுவோ. அது ஒருபோதும் நடக்காது. இன்ஷா அல்லாஹ் இறைவன் எங்களோடு இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போயிட்டு வரேன்.